பார்த்ததுண்டா? எட்டு திசையதிரும் யுத்த பூமிதனில் தரிகட்ட காடையர்கள் என் தம்பிகளை குறிவைச்சா காப்பாத்த நான் இருப்பேன், கவசமா முன்னிற்பேன். எத்தனை குண்டுகளையும் என் மார்பில் ஏந்திடுவேன். போராடிச் சாய்ந்து மண்ணுக்காக உயிர் துறப்பேன். கலப்பலி காணுகிற கருப்பு வீரமடா, நான் கருப்பு வீரமடா. வெஞ்சமர் வரலாற்றில் எனக்கும் ஓர் பக்கமுண்டு, மாவீரர் துயிலிடத்தில் எனக்கும் ஓர் தொட்டிலுண்டு. பச்சை மயில் போல மடல் விரித்து நான் சிரிக்க இன்னும் ஒரு காரணம் என்னிடத்தில் மீதமிருக்கு. பஞ்ச காலத்தில் பசியோடு வரும் பிள்ளைகளுக்கு என் நெஞ்ச அறிந்து சோறெடுத்து ஊட்டுவேனே. அந்த சாவு தரும் சுகம் எந்த தாய்க்கேனும் வந்திடுமா? தன்னை காவு தந்து பசியாற்றும் புண்ணியந்தான் வாய்த்திடுமா? கூறுங்க என் ராசாக்களே, கூடி நிற்கும் செல்வங்களே. யாரும் எனக்காக விதை போட்டு நட்டதில்லை, வேலி கட்டி வளர்த்ததில்லை, தண்ணீர் ஊத்தி பார்த்ததில்லை, களை எடுத்த சேதி இல்லை. அடமழையில் கண் விழிச்சேன், ஆடிக்காத்தில் தலையெடுத்தேன். ஆனாலும் தம்பிகளே, நான் சுயநலமா நின்னதில்லை. தலை முதல் கால் வரைக்கும் தானமா தந்திடுவேன். பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் மத்தவங்களுக்காகவே வாழ்ந்திடுவேன். வந்ததுக்கும் வாழ்ந்ததுக்கும் அர்த்தம் என்ன தெரியுமா? இப்படி ஓர் நல்லவன் இருந்தாங்கிற பேருதான். இல்லன்னு வந்தவங்களுக்கு கொடுக்கறது தவிர என்கிட்ட வேற சேதி இல்ல சாமி. நல்லா படிங்க, என்ன போல வளருங்க, நம்ம ஜனங்களுக்கு முடிஞ்சதையெல்லாம் செய்யுங்க.
உன்கிட்ட இவ்வளவு பயன் இருக்கா? இனிமே உன்ன மாதிரி வாழ்றதுக்கு முயற்சி பண்றேன்னு.
மிக்க மகிழ்ச்சி தெய்வங்களே. போயிட்டு வாங்க, நல்லா படிங்க. என்ன?
ஆ.